முருகேசனுடைய உறவினர்களை அழைத்து, உங்க பையனை கொண்டு வந்து ஒப்படைக்கலைன்னா உங்க எல்லாரையும் கூண்டோடு கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டி இருக்கிறார்கள். நீங்க பணம் தானே கேட்டுன்னு சொன்னீங்க, இப்போ வந்து இப்படி அடிக்கிறீங்களே, உங்க மகள் க கண்ணகியை எங்க ஒளிச்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறீங்களே, என்ன நடந்தது? இரண்டு பேரையும் நடு உயிர் நடு ஊரிலே கட்டி வைத்து அடித்து ஆடைகளை களைந்து மிக கேவலமாக நடத்தியிருக்கிறார்கள். இரண்டு பேரையும் பக்கத்தில் இருக்கிற முந்திரி தோப்புக்கு அழைச்சிட்டு போய் அங்க கட்டி வச்சு மேல காரி துப்பி மிக கேவலமா நடத்தி அந்த ஊரே திரண்டு அதை வேடிக்கை பார்க்குற அளவுக்கு விஷத்தை கலந்து கண்ணகியினுடைய காதுல அவருடைய சகோதரர் மருதுபாண்டி விஷத்தை ஊத்தி, அதே மாதிரி முருகேசனுடைய காதுலையும் விஷத்தை ஊத்தி அந்த இரண்டு பேரையும் துடிக்க துடிக்க கொலை செய்திருக்கிற கொடுமை அங்கே நடந்திருக்கிறது. கண்ணகியை கொண்டு போய் அவங்க சாதி சுடுகாட்டிலையும் முருகேசனை கொண்டு போய் பிற்ப பட்டியலின சாதி சுடுகாட்டிலையும் எரித்து சாம்பலாக்கி போட்டு விடுகிறார். என்னுடைய மகனுடைய உடல் எரிகிற போது அவன் கையில் இருக்கிற மோதிரம் மட்டும் தனியா இருந்தது, அதை மட்டும் நாங்கள் எடுத்துட்டு வந்தோம். அவர் நல்லா படிச்சிருந்தாரு, நல்ல வேலையில இருந்தாரு. இந்த பெண்ணும் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போயிருக்க முடியும். நல்ல சமூகத்துல உயர்ந்த இடத்துல வாழ வேண்டிய அந்த தம்பதிகளை இந்த சாதி வெறி என்கிற அந்த தீ அவளை கருக்கி அழித்து விட்டது. இவ்வளவு கொடூரமான ஒரு கொலையை எப்படி செய்வதற்கு மனசு வருது? இப்பேற்பட்ட கொடுமை நடக்கிற போது ஊர்ல இருக்கிற ஆண்கள் பெண்கள்லாம் சாதாரணமா அதை வேடிக்கை பார்க்கறாங்கன்னா, சாதி வெறி ஊட்டப்படுகிற போது மனிதர்கள் எப்படி மனித உறவுகளை கூட உணர்வுகளை கூட இழந்து போகிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் அங்க யாருமே இந்த கொடுமை நடக்கிற போது தட்டி கேட்க முன்வரவில்லை. சம்பவம் நடக்கக்கூடிய இடம் வந்து விருதாயலம் காவல் நிலையத்தில் இருக்கிறது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கூட தூரம் கிடையாது. ஊர் முழுவதும் பரவலான பேச்சு அடிபடுகிறது. ஆனால் காவல்துறை அதை பற்றி விசாரிக்கலை, ஒரு வழக்கு பதிவு பண்ணலை, யாருக்கிட்டையும் என்ன நடந்ததுன்னு ஊரில் போய் கேட்கல. காவல்துறை, வருவாய்த்துறை எல்லாமே சேர்ந்து தான் இந்த திட்டமிட்ட ஏற்பாடு பண்ணுறாங்க. இருபத்தி மூணு நாளில் அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுன்னு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த கொலையாளிகள் எவ்வளவு கொடூரமான காரியத்தை செஞ்சாங்களோ அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சாதி வெறியர்களுக்கு துணை போகிற, கொலைகாரர்களுக்கு துணை போகிற அந்த காரியத்தை செஞ்சதுனாலதான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதே தண்டனையை உங்களுக்கும் வழங்குகிறோம் என்று அந்த நீதிபதி தெளிவாக சொல்றார்.
அதே மாதிரி கண்ணகியின் முருகேசனுடைய தாயார் சின்ன பிள்ளை, அவங்க தான் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இந்த ஒவ்வொரு சம்பவத்திலையும் தலையிட்டு நேரடி சாட்சியா இருக்கிறாங்க. ஆனா அவங்கள இந்த வழக்கில் அவங்க சாட்சியா சேர்க்கலை. பிறகு வழக்கு விசாரணையின் போது அவங்களே மனு போட்டு நான் சாட்சி சொல்ல விரும்புகிறேங்கிற அடிப்படையில் தான் அந்த அவங்களுடைய சாட்சி என்பது. இது போன்ற பல ஆணவ படுகொலைகள் நடந்த வழக்கிலேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மக்களை திரட்டி வலுவான போராட்டங்கள் நடத்தியதோடு உறுதியான சட்ட போராட்டத்தை, நீண்ட சட்ட போராட்டத்தை நடத்தி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தது மட்டுமில்லாமல் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியும் நியாயத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிட்டா வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அச்சம் கலந்த சூழ்நிலை வாழ்கிற அப்படிப்பட்ட கொடுமைக்கு முடிவு கட்டுகிற ஒரு நிகழ்வாக இது அமைய வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இளைஞர்கள் இந்த சாதிய எல்லையை கடந்து அனைவரும் நாமெல்லாம் மனிதர்கள் என்கிற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன அந்த கோட்பாட்டின் அடிப்படையில், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்கிற அந்த பாரம்பரியத்தின் அடிப்படையில் நாம் சகோதரத்துவத்தோடு வாழ்கிற அப்படிப்பட்ட நல்ல சமூகம் வளர வேண்டும். நீடித்த சட்ட போராட்டங்களோடு இணைந்து நடத்துகிற மக்கள் போராட்டங்கள் தான் இப்படிப்பட்ட முடிவுகளுக்கு, இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு முடிவு கட்டுகிற ஒரு அம்சமாக அமையும் என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.